kodaikanal இல் எம்ஜிஆர் நகர் குறித்து குறைகளை சமூக வலைதளத்தில் கேட்டதற்கு நகர்மன்ற உறுப்பினரின் தந்தை சம்பந்தப்பட்டவர்களை ஆபாசமாக பேசும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகராட்சிக்கு உட்பட்ட ஏழாவது வார்டு பகுதியின் நகர்மன்ற உறுப்பினராக பிரபா சாமிலி ஜீவா இருந்து வருகிறார். இவர் ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிக்கு மக்களின் குறைகளை கேட்க வருவதில்லை என கூறியும் முறையாக அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி சமூக வலைதளங்களில் அப்பகுதியைச் சேர்ந்த பீட்டர் என்பவர் பதிவு செய்துள்ளார். அதற்கு பதில் கூறும் விதமாக அந்த பகுதியில் நகர்மன்ற உறுப்பினரான பிரபா ஷாமிலி உங்களது நம்பர் கொடுங்கள், நான் அதில் பதில் அளிக்கிறேன் என கூறி பதிவு செய்துள்ளார். இவரும் அவருடைய தொலைபேசி எண்ணை கொடுத்த பிறகு அவரது தந்தை ஜீவாவிடம் கொடுத்துள்ளார். ஜீவா திமுக பொதுக்குழு உறுப்பினராகவும் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அவரது குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு தகாத வார்த்தையாலும் ஆபாசமாகவும் பேசி கொலை மிரட்டலும் கொடுக்கும் ஆடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. தல அஜித்தோட மிரட்டலான சம்பவம், ரிலீஸ்க்கு முன்னாடியே இத்தனை கோடி வசூல் பண்ணியிருக்கிற விடாமுயற்சி. அஜித்தோட விடாமுயற்சி ஷூட்டிங் அசர்பைஜான்ல நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஷூட்டிங் முடியாத நிலையில விடாமுயற்சி சேட்டலைட் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ் அப்படின்ற பிசினஸ் இருநூத்தி ஐம்பது கோடிக்கு நடந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. கோலிவுடோட மாஸ் ஹீரோஸ்ல அஜித்க்கு ஃபேன்ஸ் கிட்ட எப்பவுமே ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு. தன்னோட ரசிகர் மன்றங்களை கலைச்சிட்டதுக்கு அப்புறமாவும் அஜித் படங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேல தரமான ஓப்பனிங் கிடைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி அவரு பொது நிகழ்ச்சிகள்ல, சினிமா நிகழ்ச்சிகள்ல கலந்துக்காம இருந்தாலும் அஜித் ரசிகர்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன துணிவு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாயை வசூல் பண்ணி மாஸ் காமிச்சிருந்தது. இதனால அஜித்தோட ஏகே சிக்ஸ்டி டூ படத்துக்கும் அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருந்துச்சு. இந்த நிலையில அஜித் நடிச்சிட்டு வர விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் அசர்பைஜான்ல நடந்துட்டு இருக்கு. லைகா ப்ரொடியூஸ் பண்ற அந்த படத்தை மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அஜித்தோட த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ், ரச்சனா, பிரியா பவானி சங்கர் அப்படின்னு ரொம்ப பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் இந்த படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் ஜானர்ல உருவாகிற விடாமுயற்சி படத்துக்கு இப்பவே அதிக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இதனால இந்த படத்தோட சேட்டலைட், ஓடிடி ரைட்ஸ் எல்லாம் யாரு வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் நிறைய பேர்கிட்ட போயிட்டு இருந்துச்சு. இந்த ரேஸ்ல விடாமுயற்சி படத்தோட டிவி ரைட்ஸை சன் டிவி வாங்கியிருக்காங்களாம். இதுக்காக நூறு கோடி ரூபாய் வரைக்கும் பிசினஸ் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி விடாமுயற்சி ஓடிடி ரைட்ஸ் வந்து நெட்ஃபிளிக்ஸ் கைக்கு போயிருக்கான். இந்த ரைட்ஸ் நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு நடந்திருக்கிறதா சொல்றாங்க. இது மூலமா ஒட்டுமொத்தமா விடாமுயற்சி ப்ரீ ரிலீஸ் பிசினஸ் இருநூத்தம்பது கோடி ரூபாய் வரைக்கும் நடந்திருக்கு. ஷூட்டிங் முடியறதுக்கு முன்னாடியே இருநூத்தம்பது கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்கு விடாமுயற்சி. இதனால பாக்ஸ் ஆபீஸ்லயும் அஜித்தோட தரமான சம்பவம் கன்ஃபார்ம் அப்படின்னு ரசிகர்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இல்ல டீசர் ஏதாச்சும் ஒன்று ஜான்வரி ஃபர்ஸ்ட் அப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.
சகோதரர்களே, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையார் அவருடைய பாணியை அன்னைக்கு பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொதுமக்களுடைய கோபம் அதிகமாகும் பொழுது, பொதுமக்கள் கேள்விகள் அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் பொழுது, கேள்வி பதில் பாணிக்கு திமுகவுக்கு வந்து கைவந்த கலை. அதனால் இன்றைக்கி ஒரு அறிக்கையை வந்து அவர்களே கேள்வியை கேட்டுக்கிட்டு அதுக்கே அவரே வந்து பதிலும் கொடுத்துருக்காங்க. அதில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கூட அதில் முதலமைச்சர் அவர்கள் சில பதிலை